ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லா
உதவி பேராசிரியர் உள்ளிட்ட பணியிடங்கள் பி.ஹெச்டி ஆராய்ச்சி படிப்புக்கான தகுதி தேர்வு தேசிய தேர்வு முகமை மூலம் ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. 2024ம் ஆண்டுக்கான UGC நெட் தகுதி தேர்வு ஜனவரி 3 முதல் 16ஆம் தேதி வரை நடக்கும் என்று தேசிய தேர்வு முகமை ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த அட்டவணையில் 30 பாடங்களுக்கான தேர்வுகள் ஜனவரி 15, 16ல் நடக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டது. மாட்டுப் பொங்கல் தினத்தில் நெட் தேர்வை நடத்த தமிழகத்தில் எதிர்ப்பு கிளம்பியது. அன்றைய தினம் நடக்கும் தேர்வுக்கான தேதிகளை மாற்றக்கோரி முதல்வர் ஸ்டாலின் மத்திய உயர்கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு கடந்த வாரம் கடிதம் எழுதியிருந்தார். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை போல ஜனவரி 15ல் ஆந்திரா, தெலங்கானா உள்ளிட்ட தென் மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களில் மகர சங்கராந்தி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு 15ஆம் தேதி நடைபெற இருந்த UGC நெட் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. 16ஆம் தேதி நடைபெற இருந்த தேர்வுகள் திட்டமிட்டபடி நடக்கும். ஒத்திவைத்த தேர்வுகள் நடக்கும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் கூறியுள்ளது.